வணக்கம், welcome to சுவை சிக்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா காட்டுக்கீரை கடைசலுங்க. பாசி பருப்பு வேக வச்சுருக்கிறோம். பாசி பருப்பு சேர்த்தாங்க காட்டுக்கீரை கடைசல் பண்ண போகிறோம். செம்ம சூப்பராக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து பருப்பு வந்து சும்மா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வேக வச்சுருக்கிறேங்க. நான் பாதி வந்ததுக்கப்புறம் தான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து இதுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் அது கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அது இல்லாதவங்க சாம்பார் தூள் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சீரகம், மல்லி அது வந்து ஃப்ளேவருக்காக கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். என்னோட பழைய வீடியோவையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோட ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம் அப்படிங்கிற ரெண்டு சேனல் இருக்குது. கோலம் சேனல், அதில் விலாகு வரும், இதில் கூட விலாகு வருங்க. பாருங்கள், அந்த சேனல் இருக்கிற வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. குழம்பு மிளகாய் தூளோட பச்சை வாசம் போச்சுன்னா போதுங்க. அப்புறம் தாளிச்சுக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம், உளுந்தம்பருப்பு, சீரகம், கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.